வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் கணவர் இறந்தவருக்கான சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்குவது பற்றிய ஒரு அறிவுறுத்தலை வழங்கப்பட்டிருக்கிறார் வருவாய் நிர்வாக ஆணையர் சேப்பாக்கம். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு கடித எண் கொடுக்கப்பட்டிருக்கு. அது சம்பந்தமான முழு விஷயங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையர், கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர், எழிலகம், சேப்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி ஐந்து, அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடித எண்ணை போடுறார். கடித எண் பார்த்தீங்கன்னா letter number R A five three bar பத்தொம்போது நானூற்றி பதினேழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஐயா மேடம், சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் இறந்தவர்களுக்கான சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ்களை வழங்குவதற்கான சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் சேவைகள் உற்பத்திக்கு மாற்றப்பட்டன அறிவுறுத்துதல் வழங்கப்பட்ட பதிவு. குறிப்பு: மாவட்ட ஆட்சியர் சென்னை, கடித எண் பி ஆறு பார் அறுபது இருபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபது, தேதி பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபது. ரெண்டாவதாக போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆணையரக கடித எண் ஆர்ஏ ஐந்து மூணு பார் பத்தொம்போது நானூற்றி பதினேழு பார் ரெண்டாயிரத்தி இருபது, தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் தேதியிடப்பட்டது. ஏஜென்சி தமிழகத்திலிருந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இ கவர்னன்ஸ். மேற்கோள் காட்டப்பட்ட குறிப்புகளுக்கு உங்கள் கவனத்தை அழைக்கிறேன். ரெண்டு, ஒன்றாவது மனைவி மற்றும் இரண்டாவது மனைவி இருவரின் சட்டப்பூர்வ வாரிசுகளை சேர்ப்பதற்கான வழிவகை இருந்தாலும் சட்டப்பூர்வ வாரிசுகளை வேறுபடுத்துவதற்கு எந்த ஏற்பாடும் இல்லை என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் மேலே மேற்கோள் காட்டப்பட்ட ஒன்றாவது கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றாவது மனைவியின் மகன் மகள் மற்றும் இரண்டாவது மனைவியின் மகன் மகள். மூன்று, இது சம்பந்தமாக முதல்வரின் மகன் மகள் என்று வேறுபடுத்தும் வகையில் சட்டப்பூர்வ வாரிசுகளை ஒன்றாவது மனைவியின் மகன் மகள் கெட்டர் என்றும் இரண்டாவது மனைவியின் மகன் மகள் என்று குறிப்பிடுவதற்கு தமிழ்நாடு மின் ஆளுமை முகமையிடம் குறிப்பிட்ட ஏற்பாடு செய்யுமாறு கோரப்பட்டுள்ளது. இரண்டாவது மனைவியின் மனைவி மற்றும் மகன் மகள் ஆன்லைன் மூலம் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழை வாங்கும்போது இறந்தவருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தால் மற்றும் ஒன்றாவது மனைவியின் மறைவுக்கு பிறகு இரண்டாவது மனைவி திருமணம் நடந்திருந்தால். நாலு, மேற்கோள் மூணாவது குறிப்பில் தமிழ்நாடு மின் ஆளுமை நிறுவனம் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் நிலை இரண்டு மாற்றங்கள் ஆன்லைனில் கிடைக்க பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஐந்து. எனவே முதல் மனைவியின் மகன், மகள் மற்றும் இரண்டாவது மனைவியின் மகன், மகள் ஆகியோரை வேறுபடுத்துவதற்கு ஆன்லைன் மூலம் சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்குவதில் உள்ள விதியை பயன்படுத்துமாறு தாசில்தார்களுக்கு அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றாவது மனைவி இறந்த பிறகு இரண்டாவது திருமணம் நடந்ததற்கான ஆதாரத்தை மனுதாரர் சமர்ப்பித்தால் மட்டுமே இரண்டாவது மனைவி மற்றும் அவரது குழந்தைகளுக்கு சட்டப்பூர்வ வாரிசு சான்றிதழ் வழங்கவும் கோரப்பட்டுள்ளது. ஆறு. இந்த கடிதத்தின் ரசீது ஒப்புக்கொள்ளப்படலாம். உங்கள் உண்மை உள்ள எஸ்டிஆர் சீதாலட்சுமி, கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையருக்காக இணை ஆணையர் ஆர்டர் மூலம் அனுப்பப்பட்டது. பி கே ராமா, முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, கண்காணிப்பாளர் அப்படின்னு இந்த கடிதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கடிதம் பார்த்திங்கன்னா ஆங்கில மொழியில் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. எனக்கு ஆங்கிலம் தெரியாது, அதில் இருக்கக்கூடிய சரத்துக்கள் சரியாக வாசிக்க தெரியாது என்ற காரணத்தினால இதை டிரான்ஸ்லேட் பண்ணி தான் நான் உங்களுக்கு தமிழ் மொழியில் பதிவு செய்திருக்கிறேன். இந்த வாரிசு சான்றுடைய அறிவுரைகள் பற்றிய விவரங்களை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.